அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை யாருக்காவது உடனடி பண தேவைக்கு பணம் வேணும் அப்படிங்கும்போது பணத்தின் தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் அழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பண உதவி செய்வாங்க அப்படின்னே சொல்லாங்க. இது குறித்து நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து இருக்குது. உடனடி பண தேவை இருக்கவங்க அவசியம் வந்து அந்த பதிவை பார்த்து பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினாலாம் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு உரிய வளர்பிறை சதுர்த்தி திதியானது இந்த நாளில் நமக்கு இருக்குதுங்க. அதுவும் மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் அப்படிங்கும்போது இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாளை மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இது இருக்குதுங்க. சனிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய சதுர்த்தி திதி ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு ரெண்டு அற்புத எண்களுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான எண்கள். அதாவது உடனடியாக ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படிங்கும்போதும் அந்த நம்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் பணவசியத்துக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான பவர்ஃபுல்லான நம்பர்னு பார்க்கும்போது இன்னொரு நம்பரை வந்து சொல்லலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five one seven. Five one seven அப்படிங்கிறது கிரீன் தாராவுக்கு உரிய ஏஞ்சல் நம்பர். அது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியானது ஆனி மாதத்தின் பதினாலாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் கிடைச்சிருது இருபத்தி எட்டு. இதை ஆட் பண்ணுங்கள், ரெண்டும் எட்டும் பத்து. அப்போ இங்கே ஒன்றுன்னு வந்து நமக்கு எண் கிடைக்குது. ஏழுங்கிற நம்பர் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை இருபத்தி ஐந்தாவது வருஷமாச்சா, இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். அடுத்து இன்னொரு சிறப்பான ஒரு எண் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் ஒன். இந்த எண்ணினுடைய சிறப்பு குறித்து சொல்கிறதுக்கு இந்த வீடியோ ஒன்று பத்தாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணவசிய எண்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த நம்பர் வந்துட்டு சொல்லலாம். அது இங்கே எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷமானது இருபத்தைந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஏழு அப்படின்னு வந்து வந்துடும். அடுத்தது நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதி இருக்குது. சதுர்த்தி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய நான்காவது திதி. அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தேதியானது இருபத்தெட்டு, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், வளர்ப்பிறை சதுர்த்தி ஃபைவ் ஒன் செவன் சேர்க்கை, செவன் ஃபோர் ஒன் சேர்க்கை எல்லாமே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால தான் இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கு மேலே மூணு கிராம்பையும் இன்னொரு பொருளையும் வச்சு நிலைவாசல் கதவில் யாருக்கும் தெரியாமல் ஒன்று வந்து எழுதி வைங்க, இதன் மூலமாக நான்கு திசைகள்லேருந்தும் பணவரவு ஏற்படும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி எந்த நேரமாக இருந்தாலும் சரி கையில் ஒரு குறிப்பிட்ட நம்பரை மட்டும் எழுதுனீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் பண உதவி கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அரிசியை வச்சும் ஒரே ஒரு ஏலக்காயை வச்சும் ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இதன் மூலமாகவும் அதிகப்படியான பணவரவு ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்கள் மற்றும் கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோக்களினுடைய லிங்க்கையும் நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. இப்போ அதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும். பொதுவாகவே வளர்ப்பிறை நாட்களில் பணவசிய பரிகாரம் செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பணம் சேரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த நேரமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் தான் நமக்கு பத்தா நூறா கோடியா வந்து மாறப்போகுது. மகாலட்சுமி அம்சமாக பார்க்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கோங்க. நல்ல ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இது ஒன்று மட்டும் நமக்கு போதும். இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி வீட்டில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தீபம் ஏற்றி வச்சு பூஜை அறையில் உட்காந்தே கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக உள்ளங்கையில் இருக்கிற அந்த சக்கரா பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகும். நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு வந்து உடனே பலன் கொடுக்க வைக்கும். அதுக்காக தான். அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயை எடுத்து இந்த இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரே ஒரு சுவிட்ச் வேர்டையும் ஒரே ஒரு ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளவு முறைதான்ட்டு இல்லை, எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டும் ஏஞ்சல் நம்பரும் ஸ்க்ரீனில் வரும், நானும் சொல்லி காட்டுறேன். Count seven four one, count seven four one, count seven four one. இந்த கவுண்ட்டுங்கிற வார்த்தையை குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளில் வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. அதே போல் செவன் ஃபோர் ஒன் அனவசிய ஏஞ்சல் நம்பர் தான். இதை நம்ம தனித்தனியாக பயன்படுத்தும் போதே நமக்கு நல்ல ஒரு பண வரவு வந்து ஏற்படும். நம்ம இந்த சக்தி வாய்ந்த நாளில் ரெண்டையும் சேர்த்து வந்து பயன்படுத்தும் போது அதிகப்படியான பண வரவு வந்து ஏற்படும். இப்படி சொல்லி முடிச்ச கையோட அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், உங்களுக்கு யாரெல்லாம் பணம் தரணுன்னு இருக்கோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து கொடுக்குற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்துட்டு வச்சுக்கோங்க.
பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். இன்றைக்கி அந்த எண்ணுக்குண்டான சேர்க்கை இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் இதை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.